வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில் நாங்கள் வந்து அதாவது வந்து அந்த எல்லாரும் கமெண்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருந்த நீங்கள் அதாவது பரீட்சையோட சம்பந்தமான எதிர்பார்க்கை எம்சிக்யூ மற்றது வந்து பார்ட் 2ல இப்படியெல்லாம் எதிர்பார்க்கை வினாக்கள் வரலாம்னு சொல்லியும், அதே போல சிலர் இந்த இலங்கை படம் உலக படம் பற்றியும் கேட்டிருந்த நீங்க இலங்கை படத்துல எப்படியான இடங்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கலாம்னு சொல்லி, அப்ப எல்லாருடைய வினாக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் வந்து படிமுறையாக பகுதி 2 வினாத்தாளில் வந்து பகுதி 2 தான் பார்க்கிறோம், பகுதி 1 செய்வன் எம்சிக்யூ. இந்த பகுதி 2 வினாத்தாளில் முதலாவதாக கேட்கப்படுறது அந்த இலங்கை படம். அதுல வந்து 12 இடங்கள் வர்றது. அப்ப அந்த 12 இடங்களும் வந்து எப்படி எல்லாம் தெரிவு செய்யணும். அப்ப நான் இதற்கு முதலும் ஒரு வீடியோ போட்டேன். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இலங்கை படம் வந்து போட்டிருக்கிறபடியால அதை வந்து நான் இன்றைக்கு அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பார்ப்போம் நினைக்கிறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அதாவது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுல ஒரு இலங்கை படம் ஒன்று போட்டிருக்கிறாங்க, இலங்கை நதிகள். ஏற்கனவே ஒரு 35 நதிகள் கொண்ட ஒரு இலங்கை படம் ஒன்றும் நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அந்த வீடியோவிலே அது எல்லா நதிகளும் இலங்கையில உள்ள நதிகளை முழுவதையும் போட்டன. ஆனால் எங்களுக்கு வந்து இதுல வந்து நான் இதுல 18 நதிகள் தான் இந்த இலங்கை படத்துல காணப்படுகிறது. அதாவது 18 நதிகள். இந்த 18 நதிகளுக்குள்ளதான் பரீட்சைக்கு இந்த நதிகள் வரப்போகிறது. அப்ப நீங்கள் சுருக்கமாக பார்ப்பதற்காக அந்த பெரிய இலங்கை படத்துல 35 இடங்களையும் அதையும் பாருங்கள். அதுல தேடுவதற்கு இலகுவாக இந்த இலங்கை படத்துல வந்து மிக இலகுவாக நீங்கள் அந்த இலங்கையின் நதிகளை இந்த இனங்கண்டு கொள்ளலாம். அப்ப இவ்வாறு இனங்கண்டு கொள்ளைக்குள்ள எங்களுக்கு பரீட்சைக்கு அப்படின்னு 2 நதி கட்டாயம் வரும். அப்ப நான் இதுல 18 நதிகள் போட்டிருக்கிறேன். இதுலயும் ஒரு 3 நதி பெருசா வர்றையில, மற்றபடி இந்த இவ்வளவு நதிகளையும் நீங்கள் படித்து கொண்டு போனால் நிச்சயமாக இதற்குள்ள உங்களுக்கு பரீட்சைக்கு ஏதாவது 2 நதியை சரியாக குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த வகையில இன்றைக்கு நான் இந்த 18 நதிகளையும் முதலாவது நாங்கள் இனம் காணுவோம். ஏன்னு சொன்னா இந்த 18 நதிகளுக்குள்ளதான் உங்களுக்கு பரீட்சைக்கு வரப்போகுது. இப்ப 35 நதியை நீங்கள் படிக்கிறதை விட இந்த 18 நதிகளையும் நீங்கள் சரியாக இனங்கண்டு படித்தால் பரீட்சைக்கு அந்த 2 நதிக்கும் சரியான விடை எழுதலாம். ஏன்னு சொன்னா இப்ப நாங்கள் இந்த உங்களுக்கு கடைசியாக நடந்த பரீட்சையை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டு, அதாவது கடைசியாக நடந்த வினாத்தாள்ல இலங்கை படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல 2 நதி வந்திருக்கு. வளவ கங்கையும் மகாவலி கங்கையும். அதுல வந்து அந்த 2 நதிகள் கேட்டிருக்கிறேன். மகாவலி கங்கை மற்றது வந்து வளவ கங்கைன்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். அதே போல 2023 பேப்பர்லையும் கிரிந்தியோயா களனி கங்கை, அப்படித்தான் அந்த 10 வருஷ பேப்பருக்குள்ள வந்த நதிகளை நான் ஆய்வு செய்து பார்த்தபோது இந்த 18 நதிகளுக்குள்ளதான் அந்த 10 வருட வினாத்தாளில இருந்து நதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அதனுடைய ஒரு தொகுப்பாகத்தான் நான் இந்த நதிகளை இந்த படத்தை வந்து நான் இன்றைக்கு இலங்கையின் நதிகள் என்று எடுத்திருக்கிறேன். முதலாவது பார்ப்போம் கனகராயன் ஆறு. அப்ப இதுல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து இந்த இலங்கை படத்துல வந்து இங்கே இருக்கிறதான் இலக்கம் 1 காட்டுவது வந்து இந்த கனகராயன் ஆறு. அதே போல இலக்கம் 2 வந்து அதாவது அருவி ஆறு. இந்த பொருத்தமான இலக்கங்களுக்கு நேர இந்த ஆறுகள் இங்கே நதிகள் வந்து பொருத்தமாக எழுதப்பட்டிருக்கின்றது. அப்ப ரெண்டாவது அருவி ஆறு, அதை நாங்க சொல்றோம். அருவி ஆறுன்ற மறுபெயர் வந்து நான் அதுல போடையில மல்வத்து ஓயா மற்ற கதம்ப நதி என்று சொல்லியும் சொல்லலாம். அதாவது வந்து கதம்ப நதி என்று சொல்லலாம், இல்ல மல்வத்து ஓயா என்று சொல்லலாம். அதே போல மூன்றாவது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதாவது கலா ஓயா, அதாவது கோண நதி என்று சொல்றது. சில நேரம் பழைய பெயர்களை போட்டு உங்களுக்கு கேட்கலாம். மூன்றாவது வந்து கலா ஓயா அல்லது கோண நதி. அதே போல நாலாவது வந்து தெதுரு ஓயா. இது வந்து நாங்கள் தெதுரு ஓயான்னு எடுத்துக்கொள்றோம். பழைய பெயர் வந்து ஜஜ்ஜர நதி. அதே போல ஐந்தாவது வந்து மகா ஓயா. இது வந்து கூடுதலாக வினாத்தாள்ல 10 வருட வினாத்தாள்ல இல்லை இந்த மகா ஓயா. ரெண்டால நீங்கள் அதையும் தெரிந்து வச்சிருங்கள் மகா ஓயா. மற்ற ஆறாவது களனி கங்கை. இதுல நாங்கள் இந்த ஆறாவது நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் களனி கங்கை. அதே போல ஏழாவது வந்து கழுகங்கை. அதை மாதிரி எட்டாவது ஜின் கங்கை. அதை போல இதுல ஒன்பதாவது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதாவது வந்து நில்வள கங்கை. ஒன்பதாவது வந்து நில்வள தித்து, அதாவது நில்வள கங்கை என்று சொல்லி சொல்றது. பத்தாவது இதுல குறிக்கப்பட்டிருக்க நதி வளவ கங்கை அல்லது வனவாகினி நதி என்று கேட்கலாம். பழைய பெயர்களை போட்டும் கேட்கலாம். அதே போல 11 கிரிந்தி ஓயா, கரிந்தி நதி, அதாவது கிரிந்தி ஓயா என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இலக்கம் 12 பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணிக்க கங்கை. இது வந்து மாணிக்க கங்கை 12 கப்பரகந்த நதி என்று சொல்லி சொல்றது. அதே போல 13 இலக்கம் 13 கும்புக்க நோயா, குடிகந்த நதி. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் வெற நதிகள்லாம் வளமையாக 10 வருட வினாத்தாள்குள்ள வந்திருக்கிறது. மற்றது 14 கெடோயா, அது ஒரு பேப்பர்லயும் இல்லை 10 வருட வினாத்தால, அதுவும் பெருசா வராது. அந்த கெடோயா, நான் ஏற்கனவே சொன்ன அந்த மகா ஓயா, அதுகள் வந்து ஒரு நாளும் கேட்கல அந்த வினாத்தாள்கள்ல. 15 வந்து கல்லோயா, இது வந்து அடிக்கடி வர்ற ஒரு நதி வந்து கல்லோயா. அதே போல இங்க நாங்கள் 16 எடுத்தோம்னு சொன்னால் மதுரு ஓயா, இதுவும் வர்றது குறைவு. அதே போல 17வது உங்களுக்கு தெரியும் மகாவலி கங்கை. இந்த இலங்கையில மிக நீளமான ஆறு இது மகாவலி கங்கை. இது அடிக்கடி வர்ற ஒரு கேள்வி. அதே போல 18 யான் ஓயா என்று சொல்லி எடுக்கிறோம். அதாவது வந்து இந்த 18வது நதி வந்து யான் ஓயா. அப்ப இந்த 18க்குள்ளேயும் தான் உங்களுக்கு நதிகள் ரெண்டும் வரப்போகிறது. அப்ப ஆனபடியால இதுல வந்து நாங்கள் இந்த எதிர்பார்க்க இடங்கள்னு சொல்லி இந்த இவ்வளத்தை நீங்கள் பார்த்து கொண்டு போகணும். அதுல வந்து உங்களுக்கு ஏதாவது ரெண்டை குறிக்கக்கூடிய, அப்ப அதுக்காக நாங்கள் மகாவலி அங்கேயும் களனி அங்கேயும் தான் வரும், அந்த ரெண்டையும் படிச்சு கொண்டு போறோம்னு இருக்கக்கூடாது. அப்ப இந்த 18 நதிகளுக்குள்ளே ஏதாவது ரெண்டு நதி வரலாம். அப்ப இப்ப நதிகளின் பிரச்சனை முடிஞ்சுது, என்ன நதி வருமன்றது அப்ப அதை நாங்க பார்த்தாச்சு. மற்றது நாங்கள் இலங்கை படம் குறிக்க இப்ப நாங்கள் இப்ப 2026 எதிர்பார்க்க இடத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒரு இலங்கை படத்துல பொதுவா என்னென்ன கேட்கப்படுகிறது, என்னென்ன இடங்கள் குறிக்க வருகிறது என்று சொன்னா கட்டாயம் ரெண்டு நதி வரும். அதே போல ரெண்டு வாவி, அதாவது குளங்கள். வாவிகள்னு சொன்னா குளங்கள். அப்ப அந்த குளங்கள் வந்து எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொன்னா கடந்த கால வினாத்தாள்களை நான் பார்த்தோம்னு சொன்னால் இவ்வாறான குளங்களுக்கு தான் கூட முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். வாவிகள் மின்னேரியா வாவி, அந்த பொருள் வாவி, அதே போல மின்னேரியா வாவி. இது வந்து ரெண்டும் கடந்த ஆண்டு வினாத்தாள்ல கேட்கப்பட்ட ரெண்டும், பொருள் வாவி, மின்னேரியா வாவி. அத மாதிரி இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். கலாவாவி, யோதவாவி, நாச்சதுவ வாவி, அத மாதிரி சொரபுர வாவி, பதவியா வாவி, இரணமடு குளம், திசா வாவி. அப்ப இப்படியான சில வாவிகளை எதிர்பார்க்கலாம். இதோட நீங்கள் மேலதிகமாக கற்றுக்கொள்ளுங்க. ஆனா இதெல்லாம் 10 வருட வினாத்தாள்ல வந்திருக்கிற கேட்கப்பட்ட வாவிகள் அல்லது குளங்கள் என்ற ரீதியில நீங்கள் இதை வந்து கூடிய அளவு இதுல அக்கறை செலுத்தி நீங்க படிக்கக்கூடியதா இருக்கும். அடுத்தது வந்து துறைமுகங்கள். துறைமுகங்களும் இவ்வளவு துறைமுகங்களும் தான் கூடுதலாக பரீட்சை பேப்பர்ல அடிக்கடி வந்திருக்கிறது, எதிர்பார்க்கலாம். ஜம்புகோளப்பட்டினம் அல்லது காங்கேசன் துறை, கோகண்ண, திருகோணமலை, மகாதித்த, மாதோட்ட, கொடவாய என்று சொல்லியும் இது வந்து இந்த சீன அரபு கப்பல்கள் தென்னிலங்கையில ஒரு மிக முக்கியமான ஒரு துறைமுகம். இந்த கொடவாய துறைமுகம் சீன அராபிய கப்பல்கள் தங்கி நின்று போன ஒரு இடம். அதே போல தேவநகர காலிக்கு கிட்டே இருக்கிறது. அதே போல ஊராத்தொட்ட ஊர்காவற்றுறை. அப்ப ஆகவே இப்படியான துறைமுகங்கள்லாம் கடந்த ஆண்டு 10 வருட வினாத்தாள்களுக்குள்ள அடிக்கடி கேட்கப்பட்ட துறைமுகங்கள். அப்ப இதுல ஏதாவது ரெண்டை கேட்கலாம். அப்ப ஆனபடியால நீங்கள் இந்த துறைமுகங்களையும் இவ்வாறானதில் எதிர்பார்க்கலாம் இடங்கள். அதே போல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அப்ப இதுல நாங்க பார்த்ததுல 2 நதி, 2 வாவி, அதே போல 2 துறைமுகம். சில நேரம் ஒரு துறைமுகமும் கேட்கலாம். அதே போல நீர்த்தேக்கங்கள்ல கூடுதலாக கேட்கப்படுறது. இப்ப கடந்த காலங்களில் கேட்கப்பட்ட நீர்த்தேக்கங்கள் விக்டோரியா நீர்த்தேக்கம், கொத்மலை நீர்த்தேக்கம், கல்லோயா நீர்த்தேக்கம், ரந்தனிகளை நீர்த்தேக்கம். அப்ப இப்படியான நீர்த்தேக்கங்கள் வந்து ஓரளவு எதிர்பார்க்கலாம். இப்ப நீர்த்தேக்கம் ஒன்று வருமா இருந்தால் இப்படியான நீர்த்தேக்கங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கப்படலாம், எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அணைக்கட்டு சம்பந்தமானதுல வருது. மினிப்பே அணைக்கட்டு, அதே போல பொல்கொல்ல அணைக்கட்டு என்று சொல்லி அதுல அந்த அணைக்கட்டுகள் சம்பந்தமாக இருக்கலாம். இப்ப போன முறை நீர்த்தேக்கத்துல இப்ப கடைசியா வந்த வினாத்தாளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா நீர்த்தேக்கத்துல அதாவது வந்து ரந்தனிகளை நீர்த்தேக்கம் போன முறை கேட்கப்பட்டிருக்கு. கடைசியா நடந்த பேப்பர்ல ரந்தனிகளை நீர்த்தேக்கம். அதே போல அணைக்கட்டுல வந்து அவர்களுக்கு வந்து மினிப்பே அணைக்கட்டு கடந்த ஆண்டு வினாத்தாள்ல வந்திருக்கின்றது. அப்ப இதுல அணைக்கட்டோ அல்லது நீர்த்தேக்கத்திலேயோ ஏதாவது ஒரு வினா எதிர்பார்க்கப்படலாம். அதே போல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இந்த ராசதானிகளை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இப்ப நாங்கள் வந்து ரெண்டாம் நகரமாக தம்பதனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை. அதை விட இலங்கையின் முதலாவது தலைநகரான அந்த அனுராதபுரம் ராசதானியில இப்ப அனுராதபுரம், அதே போல பொலனறுவ ராசதானி, அப்படி அந்த நகரங்களை முக்கியமாக வைத்துக்கொண்டு அனுராதபுரம், பொலனறுவை, அதே போல தம்பதனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை அப்படியானதுகளை வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல அந்த சீதாவாக்கை கடந்த ஆண்டு கேட்கப்பட்டது. ஒரு அது அதுல கேட்கப்பட்டிருக்கிற ஒரு அது நாங்கள் ராசதானி என்ற அதுக்கெல்லாம் போட்டுக்கொள்ளலாம். அது மாதிரி போர்கள் நடைபெற்ற இடங்கள். இப்ப உதாரணமா நீங்கள் படிச்சிருப்பீங்க தந்துரே போர், அதே போல கண்ணொருவ போர், மற்றது வந்து முல்லேரியா போர். அப்ப இதுல வந்து அந்த போர்கள் நடந்த இடங்களை கேட்கலாம். கண்ணொருவ குறிக்க சொல்லி, தந்துரே, பலன, அந்த போர் நடைபெற்ற இடங்கள், அதுல ஏதாவது ஒன்று கேட்கப்படலாம். அது மாதிரி குடியிருப்புகள், ஆற்று பள்ளத்தாக்களை ஆண்டி உள்ள கல்யாணி குடியிருப்பு, தீகவாவி குடியிருப்பு, இது வந்து கல்லோயாவு கிட்டே இருக்கு இந்த தீகவாவி குடியிருப்பு. அதே போல கல்யாணி குடியிருப்பு களனி கங்கைக்கு பக்கத்துல இருக்கு கல்யாணி குடியிருப்பு. அது மாதிரி வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் மக்கள் வாழ்ந்த கரையோர வெட்ட வழிகள். அப்ப இதுல வந்து நீங்கள் அந்த இலங்கையில குடியேற்றங்கள் என்ற பாடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க அந்த தாழ்நிலை ஈரவலிய குகைகள், உலர் வலிய குகைகள் என்றெல்லாம் இருக்குது. அதுல இந்த கரையோர வெட்ட வழிகள் மினிகாகல் கந்த, இது வந்து கடந்த வருடம் இந்த இடம் கேட்டிருக்கிறேன், மினிகாகல் கந்த. அப்ப அதை ஒட்டியதாக அந்த குகைகள்ல ஏதாவது ஒன்று வரலாம். இப்ப உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த தாழ்நிலை ஈரவலிய குகைகள், தாழ்நிலை உலர் வலிய குகைகள் என்றெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஈரவலிய வெட்ட வழி பாறைகள், இப்ப பெல்லன்பதி பெலச, சிகிரிய பொத்தான, பாகியன்கல, கித்துல்கல பெலிவென, மற்ற கோட்டன் சமவெளி, அப்படி அதுல ஏதாவது ஒன்று அப்படியானதுல ஒன்று குறிக்க வரலாம். அப்ப அது இலங்கையில குடியேற்றங்கள் என்ற இதுல நீங்கள் அந்த இடங்கள் வந்து இருக்கு. நான் இப்படியான இடங்கள் எல்லாம் இலங்கை படத்துல ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இப்படியான இடங்கள் எல்லாம் குறித்து போட்டிருக்கிறேன். நிறைய இலங்கை படம் என்னுடைய வீடியோக்கள்ல இருக்கு. அதுல நீங்கள் இலங்கை படம் பற்றிய பயிற்சிகளை நீங்க முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல்கள் கிடைக்கிற இடங்கள். இப்ப பொம்பரிப்பு கூடுதலாக பரீட்சைக்கு இப்படியான இடங்கள் கடந்த 10 வருடங்கள்ல அடிக்கடி வந்திருக்கு. பொம்பரிப்பு, கந்தரோடை, பூநகரி, இரணமடு, கோட்டன் சமவெளி. இரணமடு எல்லாம் கனகராயன ஆற்றெல்லாம் அமைந்திருக்கிறது இரணமடு. அப்ப ஆகவே அந்த அது சம்பந்தமான இப்படியான இடங்கள் கடந்த காலங்கள்ல வந்திருக்கு. அப்ப இப்படியானதில் எதிர்பார்க்கலாம். இப்ப பூநகரி அல்லது ஒரு இரணமடு, கந்தரோடை இப்படியான இடங்களை எதிர்பார்க்கலாம் பொம்பரிப்பு. மற்றது மாவட்டங்கள் என்று சொல்லி சிலதுகள் வந்திருக்கு. கடந்த கால பாஸ் பேப்பர்ல இவ்வளவு இடங்களும் வந்திருக்கு. 10 வருட வினாத்தாள்களை பார்க்கிற போது திரும்ப திரும்பவே கேட்டுக்கிறேன். மாத்தளை, புத்தளம், கண்டி, நீர்கொழும்பு, சிலாபம், கொழும்பு, மட்டக்களப்பு. அப்ப இதுல வந்து இப்படியான இடங்களை நீங்கள் கொஞ்சம் தயார்படுத்தி இந்த இடங்களும் இங்கங்கே இருக்கண்டு. அப்ப இதுக்கும் நான் என்னுடைய வீடியோக்களை இலங்கை படத்துல போட்டிருக்கிறேன். அப்ப அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை படம் தொடர்பாக தொடர்ச்சியா நிறைய வீடியோக்கள் போட்டேன். இதுல சொல்லப்பட்ட அவ்வளவு விஷயங்களும் என்னுடைய இலங்கை படத்துல வந்து போடப்பட்டு இருக்கின்றது. அப்ப ஆனபடியால நாங்கள் அந்த 12 இடங்கள்லாம் பரீட்சைக்கு வர்றது. இதுல 11 விடயங்கள் எப்படி எப்படி எல்லாம் இலங்கை படத்துல வினாக்கள் கேட்கப்படுகிறது, அந்த இடங்கள் குறிக்க வருமன்றதுக்கு இதுகள் ஓரளவுக்கு எதிர்பார்க்கையாக நான் இந்த இடங்களை போட்டிருக்கிறேன். இப்ப நீங்கள் இதுல நீங்கள் தேர்ச்சி பெறலாம். குறிப்பாக நதிகளுக்கு நீங்க இவ்வளவு நதியும் 35 நதியும் படிக்க தேவையில்லை, இந்த 18 நதிகளும் படிக்கலாம். அதுலேயே நான் சொன்ன அந்த கெட ஓயா அதுகள் பெருசா வாரையில, மகா ஓயாவும் பெருசா வாரையில, மிச்சம் எல்லா நதிகளையும் நீங்கள் இலகுவாக படிப்பதற்காக இந்த இலங்கை படத்தை நான் நதிகள் படிக்கிறதுக்கு இதுல போட்டிருக்கிறேன். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் இதுல வந்து கடைசியாக வந்த வினாத்தாள், அதாவது 2024 வந்து இலங்கை படத்துல என்னென்ன கேட்டிருக்கணும் என்றது. அப்ப இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு நதிகள் இங்க கேட்டிருக்கிறேன். இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டு நதிகள் கட்டாயம் வரும். அப்ப ஒன்று வந்து வளவகங்கை, இதெல்லாம் போட்டிருக்கிறேன், இங்கே இருக்கு வளவகங்கை வந்திருக்கு. அதே போல இங்க வந்து மகாவலி கங்கை. அப்ப அந்த 18 நதிகளுக்குள்ள இந்த ரெண்டும் இருக்குது, மகாவலி கங்கை, வளவகங்கை இதுல குறித்து காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல வந்து நாங்க ரெண்டு வாவி அல்ல குளங்கள் என்ற ரீதியில பார்க்க இங்க குருளு வாவி. அப்ப இது வந்து யான் ஓயாவை மறைச்சுதான் இதுல குருளு வாவி கட்டப்பட்டிருக்கு. இந்த இடம் குருளு வாவி. அதே போல இங்க வந்து மின்னேரியா வாவி, மகாவலி கங்கைன்ற மேற்கு திசையில காணப்படுகிறது மின்னேரியா வாவி. அப்ப மின்னேரியா குளம் மகாசேன மன்னனால கட்டப்பட்டது. அப்ப அது ரெண்டு குளம் கடந்த வருடம் வந்திருக்கின்றது. அதே போல துறைமுகம், இப்ப கடந்த வருடம் வந்த துறைமுகம் வந்து மாதோட்டம் கேட்டிருக்கிறான். அதே போல பருத்தித்துறை, அது துறைமுகம், பருத்தித்துறை துறைமுகம். அதே போல மாதோட்டம். அப்ப இது நான் ஏற்கனவே இந்த இலங்கப்படம் செய்தேன் என்றாலும் இன்றைக்கு நான் அந்த ரெண்டு நதி ரெண்டு வாவி என்றதுக்கு உதாரணமா கடந்த ஆண்டு ஒப்பிட்டு சொல்வதற்கு எடுத்திருக்கிறேன். மற்ற நீர்த்தேக்கத்துல ரந்தனிகளை நீர்த்தேக்கம் கடந்த ஆண்டு வந்திருக்கு. அதான் அந்த கடந்த வருஷம் இலங்கப்படம் தான் இது. அப்ப இந்த இதுல விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு பக்கத்துலதான் இந்த ரந்தனிகளை நீர்த்தேக்கமும் இருக்கு. ஏனெண்டா மகாவலி கங்கையில வந்து 5 பெரிய நீர்த்தேக்கங்கள் இருக்குன்னு தெரியும். விக்டோரியா நீர்த்தேக்கம், கொத்மலை நீர்த்தேக்கம், மதுரோயா நீர்த்தேக்கம், ரந்தனிகளை நீர்த்தேக்கம், ரந்தம்பே நீர்த்தேக்கம் எல்லாம். அப்ப ஆகவே நீர்த்தேக்கத்துல ஏதாவது ஒன்று வரலாம். இப்ப இதுல போட்டிருக்கிறேன் நீர்த்தேக்கம் ஒன்று வந்திருக்கு கடந்த வருடம். அதே போல அணைக்கட்டு போன வருடம் வந்திருக்கிறது. அதாவது வந்து மினிப்பே அணைக்கட்டு, இல்ல இல்ல இதுல மின்னேரியா வாவி தான் அது மாறி வந்திருக்குது. இதுல அணைக்கட்டு சென்ற வருடம் அதுல வந்து வரவில்லை 2024. மற்றது வந்து இந்த மாவட்டங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னால் புத்தளம், புத்தளம் வந்து போன முறை கேட்டுக்கிறேன். இந்த இடம் தான் அதுல புத்தளம், அந்த மாவட்டம் என்ற ரீதியில வந்து புத்தளம் ஒன்று வந்திருக்கிறது. அதே போல இந்தியாவில நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா அதாவது கண்டி, இந்த கண்டி இடத்துல இருக்குன்னு சொன்னால் இந்த மகாவலி கங்கை என்னுடைய இங்க மகாவலி கங்கை உற்பத்தி ஆகிற இடம் கோட்டன் சமவெளி தும்பர பள்ளத்தாக்கு. இதுல வந்து இந்த உயர்வான ஒரு இடம் வரும் மகாவலி கங்கை என்ற கிளையில ஒரு உயர்வான ஒரு இடம், அதுதான் கண்டி. அல்லது செங்கடகலாண்டு கேட்கலாம். செங்கடகலாண்டு கேட்டாலும் கண்டி. அப்ப இது கடந்த வருடம் வந்திருக்கு, கண்டியும் புத்தளமும் வந்திருக்கின்றது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் வந்து அந்த கரிவர வெட்ட வழி குகைகள் இங்க மினிகாகல் அந்த கடந்த வருடம் வந்திருக்கின்றது. அப்ப ஆகவே இது வந்து எந்த நதிக்கு கிட்ட இருக்குன்னு சொன்னால் இது கும்புக்க நோயா. அப்ப நீங்கள் எப்பவும் நதி சரியா தெரிஞ்சிருந்தா எந்த நதிக்கு கிட்ட இந்த இடம் வருமென்று தான் நீங்க படிக்க படிக்கணும். அப்படி படிச்சா தான் நீங்கள் அதை இனம் காணலாம். இப்ப கும்புக்க நோயாவுக்கு பக்கத்துல இங்கால வந்து இந்த மினிகாகல் கந்த இடம் வரும் என்று தெரியும். அத மாதிரி இப்ப மின்னேரியா வாவின்னு சொன்னா இது மகாவலி கங்கையின் மேற்கு பக்கத்துல தான் இருக்குன்னு தெரியும். அத மாதிரி இப்ப குருளுவாவின்னு சொன்னா அது யானோயாவில தான் வரும். அப்ப ஆகவே யானோயாவை மறைச்சுதான் இந்த குருளுவாவி கட்டியிருக்கிறேன். அத மாதிரி இங்க கோட்டை போன வருஷம் வந்த ஒரு பேப்பர்ல அதாவது வந்து கொட்டியார கோட்டை. இப்ப இது இந்த இடம் வந்து இந்த கொட்டியார கோட்டையை குறிக்கின்றது. அப்ப ஆகவே இவ்வளவு இடங்கள் 12 இடங்கள் கடந்த வருடம் வந்திருக்கின்றது. அப்ப ஆனபடியால இவ்வாறு அந்த எப்படியெல்லாம் அந்த இடங்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம்ன்றதுக்கு நான் இதுல சொல்லப்பட்ட இடங்களை வந்து நீங்கள் கூட அக்கறை செலுத்தி படிக்கலாம். அதோட இலங்கை படத்துல நான் நிறைய மற்றது அந்த சில சில மயானங்கள் கல் சொகான் பெரகல அப்படியான அந்த மயானங்கள் பற்றியும் நீங்கள் கொஞ்சம் அதுகளும் சில நேரம் குறிக்க வரலாம். இப்ப கடந்த காலங்களில் வேற இல்லை, ரெண்டாலும் அது சம்பந்தமான இதுகளும் கூடுதலா வரலாம். ஜட்டிகள் பொத்த, அதே போல கல் சொகன் பெரகல என்ற அந்த மயானங்கள் அதுகளையும் நீங்கள் உடரஞ்சாமடம் அப்படியான இடங்களும் கூட வரலாம். அப்ப அது இது நான் இன்றைக்கு இந்த இலங்கை படம் சம்பந்தமாகத்தான் இதுல இப்படியெல்லாம் இந்த இடங்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு அடிப்படையில வந்திருக்கேன். நான் ஏற்கனவே உள்ள வீடியோக்களில் போட்ட இலங்கை படங்களையும் நீங்கள் அதில் கூடுதலாக பயிற்சி பெறலாம். இது வந்து எல்லாமே ஒரு எதிர்பார்க்க தான். அப்ப நீங்கள் இதுகளுக்கு கூடின அழுத்தம் கொடுத்து படிக்கலாம். மற்றபடி நீங்கள் இலங்கை படம் தொடர்பாக நான் போட்ட இடங்களையும் குறித்து பயிற்சி பெற்று கொள்ளுங்கள். நாளைய வகுப்பில் வந்து இந்த எதிர்பார்க்கை இடங்கள்ல வந்து இந்த உலகப்படம் சம்பந்தமாக நான் அதுல 6 இடங்கள் வர்றது. அப்ப அந்த உலகப்படம் சம்பந்தமாக நாளைய வீடியோவில் நான் போடுவேன். அது ஏற்கனவே செய்திருக்கிறேன். என்றாலும் அதை நான் இந்த யாராவது சேனலுக்கு புதிதாக வந்தால் அவர்களுக்கும் அது பயன்படும் என்று நினைக்கிறேன். உலகப்படம் சம்பந்தமான எதிர்பார்க்க இடங்கள் நாளைய வீடியோவில் போடப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.